தமிழகத்தில் வரும் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நிலையில் முப்பத்தி ஒன்பது மக்களவைத் தொகுதிகள் மற்றும் விலங்கு விலங்கோடு சட்டப்பேரவை தொகுதிகள் நாளை மாலை ஆறு மணியுடன் பிரச்சாரம் ஓய்வு பெறுகிறது. அதன் பிறகு அமைதி பிரச்சாரம் உட்பட எந்தவிதமான பிரச்சாரத்துக்கும் அனுமதி கிடையாது. தொகுதிக்கு தொடர்பு அல்லாதவர்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என்ற தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹி தெரிவித்திருக்கிறார். நாடு முழுவதும் மக்களவை பொதுத் தேர்தலில் ஏழு கட்டங்களாக நடத்தப்படுகிறது. இதில் முதல் கட்டமாக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழகம், புதுச்சேரி உட்பட சில மாநிலங்களில் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதற்கான வேட்புமனு தாக்கல் முடிந்து கடந்த மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. தமிழகத்தை பொறுத்தவரை முப்பத்தி ஒன்பது மக்களவைத் தொகுதிகள் மற்றும் விலங்கோடு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தல் வரும் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் ஆறு மணி வரை நடைபெறுகிறது. தமிழகத்தில் இறுதி நிலவரப்படி முப்பத்தி ஒன்பது மக்களவைத் தொகுதிகளிலும் தொள்ளாயிரத்தி ஐம்பது வேட்பாளர்கள் களத்தில் இருக்கிறார்கள். விலங்கோடு தொகுதியில் பத்து வேட்பாளர்கள் களம் காண்கிறார்கள். இறுதி வேட்பாளர்கள் பட்டியல் வெளியானது முதலே தமிழகத்திலிருந்து கடந்த பதினஞ்சு நாட்களாக தீவிர பிரச்சாரம் நடந்து வருகிறது. திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி, அதிமுக தலைமையிலான கூட்டணி, பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மற்றும் நாம் தமிழர் கட்சி என நான்கு முனை போட்டி நிலவுவதால் தேசிய மற்றும் மாநில கட்சிகளின் தலைவர்கள் தங்கள் கட்சி மற்றும் கூட்டணி கட்சிகளின் வேட்பாளர்களுக்காக தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக பிரதமர் மோடி, காங்கிரஸ் தலைவர்கள் ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன் கார்கே உள்ளிட்டோரும், முதல்வர் ஸ்டாலின், எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமியும், தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்களும், புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் உள்ளிட்டோரும் தீவிர பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். இந்நிலையில் வாக்குப்பதிவு முடிவடையும் நேரத்துக்கு நாற்பத்தெட்டு நேரம் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு முன்னதாக என்ற அடிப்படையில் நாளை, அதாவது ஏப்ரல் பதினேழு புதன்கிழமை மாலை ஆறு மணியுடன் பிரச்சாரம் நிறைவேறுகிறது. இதையொட்டு அனைத்து தலைவர்களும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் அடுத்த அகத்தீசப்பட்டியில் நேற்று மாலை நடந்த பொதுக்கூட்டத்தில் பாஜக கட்சியின் கூட்டணி கட்சி வேட்பாளருக்கு ஆதரவாக பிரதமர் மோடி பேசினார். நீலகிரி அடுத்த தாளூரில் விவசாயிகளுடன் காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தியும் கலந்துரையாடியிருக்கிறார். இறுதிக்கட்டமாக முதல்வர் ஸ்டாலின், பழனிசாமி உள்ளிட்டோர் சென்னையில் முகாமிட்டு தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் தென்காசியில் சூறாவளி பிரச்சாரத்தை மேற்கொண்டு மக்களை திரட்டி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. முதல்வர் ஸ்டாலின் நேற்று வடசென்னை, திருவள்ளூர் தொகுதியில், இன்று காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புதூர் பொது தொகுதியிலும், நாளை இறுதியாக தென் சென்னை, மத்திய சென்னையிலும் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி நேற்று தென் சென்னை, மத்திய சென்னையிலையும், இன்று ஸ்ரீபெரும்புதூரில், நாளை திருவள்ளூரிலும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். மற்ற தலைவர்களும் தங்கள் வேட்பாளர்களுக்காக இறுதிக்கட்டத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்நிலையில் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹி நேற்று கூறியதாவது: தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது மக்களவைத் தொகுதிகளில் விலங்கோடு சட்டப்பேரவைத் தொகுதிகளில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதல் காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறுவதால் பதினேழாம் தேதி மாலை ஆறு மணியுடன் பிரச்சாரம் நிறைவடைகிறது. அந்த நேரத்திற்குள்ளாக வேட்பாளர்கள், அரசியல் கட்சிகள் பிரச்சாரத்தை முடித்துக் கொள்ள வேண்டும். அதன் பிறகு அன் அமைதி பிரச்சாரம் உள்ளிட்ட எந்தவிதமான பிரச்சாரத்துக்கும் அனுமதி இல்லை. தவிர மாலை ஆறு மணிக்கு மேல் எந்த தொகுதிகளுக்கும் தொடர்பு அல்லாத அனைவரும் அங்கிருந்து வெளியேறிவிட வேண்டும் என்று தேர்தல் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹி தெரிவித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது.